ஹாய் ஹலோ வணக்கம், உங்கள் Ramyoga மகிழன்.
ஹாய் ஹலோ வணக்கம், உங்கள் Ramyoga மகிழன்.
நிறைய பேர் வந்து இப்போ ரீசெண்டாக போய்கிட்டு இருக்க ஒரு கான்ட்ரவர்சி என்ன பார்த்தீங்கன்னா, ஏன் நாங்கள் 2 நாளாக வீடியோஸ் போடலை அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டே இருந்தீங்க. ரீல்ஸும் வேறு, நான் தீபாவளி அன்னைக்கு போட்ட ரீல்ஸ் தான், எதுவுமே போடல. என்னாச்சுக்கா என்னாச்சுக்கா என்னாச்சுன்னு. அது மட்டும் இல்லாமல் ரீசெண்டாக நாங்கள் என்ன விஷயன்றதை வீடியோக்குள்ளே போய் சொல்கிறோம். நம்ம சேனல் புதுசாக ஆயிடுச்சு பார்த்தீங்கன்னா அப்படியே பெல் ஐக்கானை வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, கிளிக் பண்ணிக்கங்க. போகலாம்.
ஆரம்பிக்கலாங்களா?
காலம் கடந்தாலும் நம் காதல் மறையவில்லை. சோதனை வந்தாலும் நாம் சேர்ந்து நிற்கிறோமே.
ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஏன் 2 நாள் வீடியோ போடலை, இன்னொரு முக்கியமான விஷயம், நான் நேற்று லாஸ்ட் என்ன வீடியோ நம்ம போட்டோம்னு எனக்கு தெரியல. அந்த வீடியோ நேற்று கமெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா, ஏன் நீங்கள் அஸ்வின் சாரு வளகாப்புக்கு போகலையா, ஏன் போகலை, எல்லாரும் போயிருக்காங்க, நீங்கள் ஏன் போகலையா, போயிருக்கீங்களா போகல, இல்லை போஸ்ட் எதுவும் பண்ணாமல் இருக்கீங்களா அப்படின்லாம் கேட்டீங்க.
இல்லை, நாங்கள் வந்து போகல.
போகல.
ஏன் காரணம் பார்த்தீங்கன்னா வந்து
எங்கே போகலன்னா அஸ்வின் சாரு ஃபங்க்ஷனுக்கு நாங்கள் போகலை. ஏன் போகலன்ற ரீசன் நான் கண்டிப்பாக இந்த வீடியோலேயே ஷேர் பண்ணுறேன். என்ன ஆச்சு ஏதாச்சு, ஏன் நாங்கள் மேலே வீடியோ போடலை, எல்லாத்தையுமே இந்த வீடியோ நாங்கள் கண்டிப்பாக ஷேர் பண்ணுறோம். ரொம்ப ஒரு சேடான விஷயம்தான். ஆனால் நிறைய இதை விட பெரிய விஷயத்தெல்லாம் நாங்கள் கடந்து வந்துட்டோம். ஆக்சுவலி இது எங்களுக்கு அவ்வளோவா பெரிய விஷயமா தெரில.
நாங்கள் எங்களுடைய கேர்லெஸ் தான் இது வந்து, அதனால தான் இந்த மாதிரி நடந்துச்சு. என்னடா நடந்துச்சு அப்படின்னு கேட்பீங்க.
ஏன் அப்படின்னா இது என்னைக்கு நடந்த சம்பவம்னா தீபாவளிக்கு மறுநாள் நடந்த சம்பவம் தான்.
மறுநாள் நடந்தது.
என்னன்னு பார்த்தீங்கன்னா மகி பண்ண வேலை தான். அது வீடியோ நான் அட்டாச் பண்ணுறேன்.
என்ன பண்ணோம்னா, நான் மேலே வந்துட்டேன், உங்கள் கீழே படுத்திருந்தா சோஃபாவில்.
நான் படுக்கலை, நான் வந்து வேலை ஏதோ பார்த்துட்டு இருந்தேன். அப்போதான் கரெக்டாக அவனை படுக்க வச்சுட்டு நான் போய் ஏதோ ஒன்று பண்ணிட்டு இருந்தேன். என்ன பண்ணுறது, மேட் எடுத்து க்ளீன் பண்ணிட்டு இருந்தேன். மண்ணா இருந்துச்சு, ஏன்னா மழை பெஞ்சிச்சா அதை மண்ணாக்கி அப்படியே வீடே மண்ணாயிருந்து சொல்லி அவனை படுக்க, அதுவும் வந்து அச்சுமாவும் இருந்தான் இவனும் இருந்தான். அச்சுமா டிவி பார்த்துக்கிட்டு இருந்தான், இவன் பக்கத்துல டேப் தான் பார்த்துட்டு இருந்தான். நான் சரின்னு சொல்லி நான் அந்த மேட்டை க்ளீன் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லி
நான் மேலே வந்துட்டேன். மேலே வந்து நான் படுத்து இங்கே உட்காந்துட்டேன். வந்து என்ன நடந்துச்சு பார்த்தீங்கன்னா, நம்ம ரோல் கேப் இருக்குது பார்த்தீங்களா, துப்பாக்கியில் போட்டு இந்த பிளாஸ்டிக்கில் ரோல் கேப்பு
வந்து இப்பயும் அது இருக்கு. அந்த இது அது என்ன பேப்பர் மாதிரி இருக்கும், அது கிடையாது, வட்ட வட்டமா வந்து பிளாஸ்டிக்ல இருக்கும்.
வட்டமாக பிளாஸ்டிக்கில் பாருங்க, குழந்தைய துப்பாக்கியில் சுடும் பார்த்தீங்களா. அதை எடுத்து என்ன பண்ணிட்டான்னா வாயில் வச்சு,
அது இங்க கடந்திருக்கும் போல சோஃபால. அது எப்போ வந்துச்சு, நான் அந்த கண்ணெல்லாம் நான் யூஸ் பண்ண மாட்டேன். நாங்கள் அதெல்லாம் அப்புறம்
அது தம்பி அதை வெடிக்க மாட்டேன், அவனுக்கு வெடிக்க தெரியாது, அதை யூஸ் பண்ண மாட்டேன்.
எப்படி சோஃபாக்கு வந்துச்சு, இல்லை அந்த கேப்ல சோஃபா கேப்ல அது ஒரு பீஸ் கடந்துச்சா என்னன்னு எங்களுக்கு தெரில.
அது அதில் ஒரு பீஸ் அப்படி ரவுண்டாக ஒன்று எடுத்து வாயில் அப்படி கையை வச்சு, இந்த கை நினைக்கிறேன், இந்த கை இந்த கை இல்லை,
அது ஃபோன் பார்த்துட்டு அது வந்து வெடின்னு நினைச்சு கடிச்சானா இல்லை சும்மா அந்த ஃபோன் பார்த்துட்டு வாயில வச்சு கடிப்போம்ல அது நினைச்சிட்டு
சும்மா பிளாஸ்டிக்னு நினச்சேன் கடிச்சிருக்கேன். அது இப்படி கடிச்ச உடனே என்ன ஆச்சுன்னா வெடிச்சிருச்சு அப்படியே. அந்த மூணுமே 4 5 இருக்கும் அதில். அந்த 5 மருந்தும் பட்டு வெடிச்சிருச்சு.
5 வெடிச்சா இல்லை 1 வெடிச்சா என்னன்னு எங்களுக்கு
ஒன்று வெடிச்சா உனக்கு கையெல்லாம் ஆகாது, அது அப்படியே கடிச்சாங்க.
இல்லை. மொத்தமா கடிச்சிட்டானா போலவே அது வந்து
அது டப்பு டப்புன்னு வெடிச்சிருச்சு போல இருக்கு. வெடிச்சாக்கில்
பெரிய காயம்னு சொல்ல முடியாது, சின்ன பையன்றனால உதடுன்றனால ரொம்ப சென்சிட்டிவான ஸ்கின்ல இருந்தது.
அவனுக்கு சென்சிட்டிவான இடம்னு
அது பாத்தீங்க அப்படின்னா அவனுக்கு ஒரு மாதிரி புண்ணாயிருச்சு.
இந்த இங்கேருந்து இப்படியே ஃபுல்லாக அந்த உதடு அப்படியே, இந்த உதடு அப்படியே புண்ணாகி இந்த இடத்துல அப்படியே புண்ணாயிரு.
கையில் லைட்டா புண்ணு இருந்துச்சு, அது ஆறிடுச்சு.
அப்படியே மாதிரி இந்த மாதிரி 4 விரல்லையுமே தீக்காயம் பட்ட மாதிரி ஆறிச்சு.
லைட்டா காயம், அந்த காயம் இருந்தது அப்பதே ஆறிடுச்சு.
மருந்து போட்டனால ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போய் மருந்து போட சொல்லி இதெல்லாம் பார்த்துட்டு தான் வந்து இருக்கும். அதனால தான் 2-3 நாளாக கொஞ்சம் பிஸி ஆகிட்டேன். அவன் ஃபுல்லாகவே அவனையே பார்க்குற மாதிரி ஆயிடுச்சு.
எங்க நேரமா என்னன்னு தெரில.
அப்புறம் அதில் வந்து மருந்து எதுவும் போடாதீங்க, தேங்காய் எண்ணெயும் வாஸ்லின் மட்டும் போடுங்க, நீங்கள் மருந்து போட்டிங்கன்னா அது இப்போ பெருசாகிடும் அப்படின்னாங்க. ஃபுல்லாக நைட்டு ஃபுல்லாகவே மருந்து தான் வச்சுக்கிறீங்க. 2-3 மணி வரையும் மருந்து தான், இது தேங்காய் எண்ணெய் வாஸ்லின் இந்த 2 தான் போட்டுக்கிட்டே இருக்கேன்.
மகியுமே 2 டேஸ் ஸ்கூல் போவே இல்லை.
ஸ்கூல் போகல, தீபாவளிலேருந்து இப்போ வரைக்கும் இன்னும் போகல. திங்கக்கிழமை தான் மேபி போவான். இந்த பக்கத்துலாம் படுத்திருக்கேன். இந்த இடம் இங்கெல்லாம் வந்து புண்ணு புண்ணாக அப்படியே ஃபுல்லாக புண்ணாக கருப்பாயிடுச்சு அப்படியே.
பாருப்பா,
அது மாதிரி 4 விரல்லையுமே அப்படியே கொப்பளம் போகும். அந்த கொப்பளம் தீக்காயம் பட்டா இருக்குங்களா அந்த மாதிரி.
லைட் லைட்டா இருக்கு. கையில இருக்கிறதெல்லாம் ஓவரால் ஆறிடுச்சு.
ஆனால் அன்னைக்கு வெடிச்ச அன்னைக்கு சரியான எரியும்ல, நமக்கே எரியும் போது அவனுக்கு எரியாதா? ரொம்ப அழுதேன். ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு அப்புறம் அங்கே போய் பார்த்ததுக்கப்புறம் தான் கொஞ்சம் ஃப்ரீ ஆனேன். இப்போ கொஞ்சம் ஃப்ரீ ஆகிட்டேன். அழுதுகிட்டே இருந்தேன். எரி வாயில சொல்லவே வேணும், வாய் பூரா புண்ணாக இருக்குல்ல, ரொம்ப எரியுது போல இருக்கு. அழுது. அதனால தான் நாங்கள் அவனையே பார்த்துக்கிறதுனால வந்து 2-3 நாளாக வீடியோ போடலை, வேற ஒன்றும் இல்லை. அந்த நாங்கள் ஏன் வந்து அஸ்வின் சார் ப்ரோ ஃபங்க்ஷனுக்கு போக முடியாத காரணமும் இது ஒன்று தான். அவனை அப்படி கூப்பிட்டு போக முடியாது, அவனை விட்டுட்டும் போக முடியாது.
அவனை கூட்டு போறதா பிளானு, ட்ரெஸ் எல்லாமே பிளான் பண்ணி வச்சுட்டோம்.
எல்லாமே பேக் பண்ணி தான் ரெடியாக தான் இருந்துச்சு. பட் வந்து இந்த மாதிரி இருக்கணுன்னே நாங்கள் எங்கேயுமே போகல. சொல்லிட்டேன் இந்த மாதிரி வர முடியாத சூழ்நிலை ஆயிடுச்சு.
ஓகே பரவாயில்ல, அவங்களும் புரிஞ்சு நீ போல ஃபர்ஸ்ட் தம்பியை பாருங்கக்கா அப்படின்னு சொல்லிட்டாங்க.
அதனால நாங்களும்
கண்டிப்பா என்னைக்காவது ஒரு நாள் கண்டிப்பா வந்து நம்ம வந்து ஃப்ரீ ஆயிட்டு அவங்க குழந்தை கண்டிப்பா பிறக்கட்டும், நல்லபடியா நம்ம போயிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி வச்சிருக்கோம். இதனாலதான் நாங்க அஸ்வின் சார் ஃபங்க்ஷனுக்கு போகல. தம்பியை விட்டுட்டும் போக முடியல, மனசு வர மாட்டேங்குது. எனக்கு தெரிஞ்சு நான் அதை இப்ப முதல்ல சொன்ன மாதிரி தான், இது எவ்வளவோ விஷயங்கள் நாங்கள் சந்திச்சிட்டோம். இது எங்களுக்கு பெரிய விஷயம் இல்லை. இருந்தாலுமே வந்து அவனுக்கே எல்லாமே வருதே அப்படின்னு சொல்லி மட்டும்தான் ஒரு ரீசன் எங்களுக்கு. நம்மளுக்கு ஏதாவது வந்தா கூட நம்ம தாங்கிக்கலாம், ஏதாவது ஒண்ணு பண்ணுச்சுன்னா தாங்கிக்கலாம். அவன் குழந்தைக்கு என்னாச்சு கண்ணேரின்னு சொல்லுவாங்க. நிறைய பேர் வந்து கண்ணேரி அப்படின்னு சொல்லுவீங்க. எங்க ஃபேமிலி எப்படின்னு சொன்னாங்க, சுத்தி போடுங்க, நீங்க சுத்தியே போட மாட்டீங்க, கண்ணு படுது சுத்தி போடுங்க. அதை பத்தி நான் எங்களுக்கு வந்தா கூட நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன். அது குழந்தைக்குன்னு நினைக்கும் போது ரொம்பவே கஷ்டமா இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் ஒரு 2 நாள் அப்படி இருந்துச்சு. அப்ப நானே மனசு நான் இப்ப சொல்றேன் உங்ககிட்ட, இதுவரை எவ்வளவோ பெரிய காயங்கள்லாம் பார்த்தாச்சு, இதெல்லாம் ஒரு காயமா அப்படின்னு நானே என் மனசு தேர்த்திக்கிறேன். இதுதான் ராமன்டே அடிக்கடி சொல்லிட்டே இருப்பேன். நம்ம எவ்வளவு எனக்கு வந்து ரொம்ப தாங்க முடியாத வலியெல்லாம் அவன் அனுபவிச்சுட்டான்டா, இது அவனுக்கு ஒரு பெரிய வலி கிடையாது.
இது ஒன்றும் ஈஸியாக ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் என்ன, அந்த வீடியோ கூட நாங்கள் பண்ணுறோம் பாருங்க, வாய் எப்படி இருக்காட்டான்னு பாவமாக இருக்கு, என் மகன் இப்படி தேவையில்லாத வேலை பார்க்குறானே அப்படின்னு.
இப்பவும் தேவையில்லாத வேலை தான் பார்க்குறேன்.
சரி,
எதையாவது பண்ணி போடுறேன், அது அவனுக்கு தெரியல, அது கடிச்சா வெடிக்கும் அப்படிங்கிறது தெரியாம கடிச்சிருக்கேன்.
அது ஒரு விளைவா அவனுக்கு
அது வெடிச்சிருச்சு, வேற ஒன்றும் இல்லை. வெடிச்சாக்க வாய் பூரா புண்ணாயிருச்சு. பரவாயில்லையாடா, உட்காந்து பாரு,
இப்போ ஆறிடுச்சு ஓரளவுக்கு முக்கால்வாசி ஆயிடுச்சு.
முக்கால்வாசி ஆறிடுச்சு.
திங்கக்கிழமையிலேருந்து நீ ஸ்கூலுக்கு அனுப்ப வேண்டியதுதான் வேலை.
ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட வேண்டியது.
ஒரு 2 நாளாக ஸ்கூலுக்கு அனுப்பாம சரி ஆறட்டும் எரியுதுன்னு சொல்லுவானே அப்படின்னு சொல்லி தான் ஸ்கூலுக்கு அனுப்பாவே வச்சுருந்தேன். ஆனால் எரியுதுன்னு அப்படிலாம் எதுவுமே சொல்லலை. கொஞ்சம் இப்போ எனக்கு தெரிஞ்சு பரவாயில்ல, ஓவரால் பரவாயில்ல.
இந்தா இன்னைக்காவது கொஞ்சம் பரவாயில்ல, ஆறிடுச்சு.
இந்த புண்ணுலாம் ஆறிதான் உறிஞ்சிருச்சு.
இதுக்கப்புறம் ஒரு வீடியோ போடுவோம் பாருங்களேன். அந்த வீடியோவில் பாருங்க எப்படி இருக்குன்னு.
வீர தழும்பான் இவங்களுக்கு.
இப்போ தேங்காய் எண்ணெய் தான் போட்டிருக்கு. தேங்காய் எண்ணெய் போட்டு தான் சரியாக இருக்கு.
சரி போய் உட்காரு, போ போய் உட்காரு, ஓடு
போ போ போடு.
உட்காரு ஓடு. இதனாலதான் நாங்கள் என் வீடியோவும் போடல. ஒரு மனசு எங்களுக்கு வந்து ஒரு இன்ட்ரெஸ்டே இல்லை, கலெக்ஷனும் போடலை. அது முக்கியமான விஷயம். நிறைய பேர் கேட்டீங்க, என்னக்கா ஜுவல்லரி கலெக்ஷன் ஒரு நாள் விடாமல் போடுவீங்க, இப்போ ஏன் போடவே இல்லைலாம் கேட்டீங்க. இன்னைக்கு கண்டிப்பாக போட்டிருக்கேன், மிஸ் பண்ணாமல் போய் பாருங்க சேனலில். இதனால தான் போல, வேற எந்த விதமான ரீசனுமே கிடையாது. வேற ஏதாச்சும் கொஷின் வேணும்னா கேளுங்க, கண்டிப்பாக நாங்கள் ஆன்சர் பண்ணுறோம். அதுக்கடுத்து நாங்கள் தீபாவளிக்கு பார்த்தீங்கன்னா கீரமங்கவளிக்கு போகலையான்லாம் கேட்டீங்க. செவ்வாய்க்கிழமை போகலான்னு தான் பிளான் பண்ணி வச்சு, சாரி தீபாவளி திங்கக்கிழமை தீபாவளி செவ்வாய்க்கிழமை போகலான்னு நினச்சிங்கன்னா, ஏன்னா அடுத்த நாள் மழை நாள் லீவ் விட்ருவாங்கன்னு எங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருந்துச்சு. கடைசியில் பார்த்தீங்க அப்படின்னா இப்படி ஆகி போயிடுச்சு. அதே மாதிரி அடுத்த நாள் லீவு விட்டாங்க ஸ்கூலுக்கு மழை பெஞ்சனால. தீபாவளிக்கு போகணுன்னு தான் நினச்சோம். ஆனால் நெக்ஸ்ட் டே போகலான்னு நினச்சோம். அதுக்குள்ளேயே மகிக்கு இப்படி ஆயிடுச்சு. அன்னைக்கு மகிக்கு இப்படி ஆன அன்னைக்கு தான் பார்த்தீங்கன்னா லெக்சரரும் வந்தாங்கன்னு நினைக்கிறேன்.
ம்
திடீர்னு வந்தாங்க. அது எங்களுக்கே தெரியாது, வந்தது எங்களுக்கு தெரியாது. அவங்க வந்தது வந்து பார்த்துட்டு அவங்களுமே ஷாக்கு, என்ன இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி.
அப்போதான் வெடிச்சிருக்கு. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் வெடிச்சிச்சு. அப்போ தான் கரெக்டாக வரேன். நான் அழுதுகிட்டே இருந்தேன். வந்துட்டு பார்த்துட்டே பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டேன். அப்புறம் வீட்டுக்கு கீரமலம் போயிட்டான்.
இவனா பண்ணிக்கிற ஒவ்வொரு வேலைகள் சேட்டை பண்றது
வேலை நம்ம எதுவுமே பண்ணுறதில்ல, அவனா செய்கிற வேலை தான். பட் என்ன எங்களை ஏமாத்திட்டு அந்த வேலையை செஞ்சுப்புறான்.
இல்லை. எங்களுக்கு வந்தா கூட நாங்கள் அக்செப்ட் பண்ணிக்கிறோம். ஆனா அவனே பண்ணிட்டு இப்ப எல்லாத்தையுமே வந்து,
அழுகும் போது நமக்கு என்ன தோணும், என்ன இப்படி அழுகிறானே துடிக்கிறானேன்னு ஓட தான் தோணுச்சு. என்னால் தூக்கிட்டு அவனை தூக்கிட்டு நான் மழை பெய்யுது எங்கிட்டு நான் போகிறது, கார் எடுத்துகிட்டு போனாலுமே ஹாஸ்பிட்டலுக்கு போகிறது, அங்கே போயிட்டு டோக்கன் போட்டு ஒன்றும் பண்ண முடியல.
ஆனா தீக்காயன்றது ரொம்ப எரிச்சல்.
ஆனால் உடனே பார்த்துட்டா, சிண்டு ஹாஸ்பிட்டல் தான் போனோம். உடனே பார்த்துட்டாங்க. பார்த்துட்டு மருந்தெல்லாம் எழுதி கொடுத்தோடனே மருந்து கையில் போட்டோன்னே உடனே ஆறுச்சு. வாய்ப்புண்ணு மட்டும் ஆறாமல் இருக்குது. அதுக்கு மருந்து போட முடியாதுல்ல, அதனால தேங்காய் வாசனை இந்த ரெண்டு மட்டும் போட்டுக்கிருக்கோம். சீக்கிரமாக ஆறிடும். அழகாக இனிமேல் சிரிப்பேன். இது சிரிப்பே இல்லை, ஏன்னா சிரிச்சா வாய் தோல் வீசி இதாகுதுல்ல, வலிக்குது வலிக்குதுன்னு அழுகிறேன்.
உட்காந்துலாம் எழுதிக்கிருக்கேன்.
இப்போ ஓரளவுக்கு ஆனால் பரவாயில்ல, நல்லா கொஞ்சம். ஃபர்ஸ்ட் வந்து இப்போ ஃபர்ஸ்ட் நாள் மட்டும் தான் ரொம்ப அழுதான்.
அந்த வீடியோ இருக்குதானே உன்ட்ட?
ஃபர்ஸ்ட் நாள் நான் வீடியோலாம் எடுக்கல. இப்போ நேற்று முந்தா நேற்று நம்ம தான் எடுத்தேன்.
அந்த வீடியோ பாருங்களேன் எப்படி இருக்குன்னு. ரொம்ப ஜூமில் எடுத்துருப்பேன், எவ்வளோன்னு உட்காந்துருப்பேன்.
இப்போதைக்கு நான் ரெண்டு அன்னைக்கு அடிச்ச அது அடிப்பட்ட அன்னைக்கு நான் வீடியோ எடுக்கல. ஏன்னா அந்த மண்டையில எனக்கு ஒண்ணுமே தோணல. கோவம் தான் வந்துச்சு எனக்கு. என்னடா வெடியை கடிக்கிற அளவுக்கு உனக்கு என்னடா அது வெடின்னு தெரியாதா உனக்கு? வெடின்னு தெரியும், அது வாயில யாராவது வெடியை வச்சு கடிப்பாங்களான்னு சொல்லி
அம்மா நீ பார்த்துக்க வேண்டியதானே?
பார்த்தீங்கன்னா நான் பார்த்துக்க வேண்டியது. நான் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தேன்.
நீ எதுக்குடா கடிச்ச? கடிக்க கூடாதுல்ல, வெடியை கடிக்கும்.
அப்பா நீ பார்க்க வேண்டியதானே?
நான் எங்க பார்க்கணும்?
வெடியை பட கடிக்காம நீ பார்த்துக்க.
நீ வெடியை கடிப்ப, நான் உட்காந்து பார்த்துட்டு இருக்கணுமாடா? வெடின்னு தெரிஞ்சு ஏன் கடிச்ச? வாய் இப்போ எனக்கா வலிக்குது, உனக்கு தானே வலிக்குது.
வெடி வந்து வெடிக்கிறது தான் பாவி மாதிரி.
பேசுறேன், மண்டைக்கு மண்டையா பேசுறேன். நான் பார்த்துக்கிறத நாங்க பார்த்துக்காம இப்ப இவ்வளவு தூரம் வளர்ந்துருக்கீங்க?
நீ பார்த்துக்க வேண்டியது.
கடிச்சது நீங்க, நான் இல்ல. இப்ப யாரு அழுகுறா?
நான் இங்க பாரு, நானா வெடியை கொடுத்து மகி கடிப்பான்னு சொன்னேன்.
கடிமைன்னு சொன்ன சொல்றா
டேய் வாய் பேசினால பேசுடா.
பேசுறப்ப இப்ப யாருக்கு வலிக்குது? எங்களுக்கா வலிக்குது? ஒரு சாப்பாடு சாப்பிட முடியுதா? மெயினா சாப்பிட முடியல அவனால.
தயிர் சாதம், உரப்பில்லாத சாதம், இட்லி, தோசை, முட்டை தோசை, முட்டை சாதம்.
எந்த சாப்பாடு, உரப்புலா சாதம், இட்லி இந்த மாதிரி தான் சாப்பிட்றான். அதுவும் சாம்பார் ஊற்றாம முட்டை சாப்பாடு இந்த மாதிரி தான் சாப்பிட்றான். முட்டை சாப்பாட்டுலேயே எதுவுமே போடக்கூடாது, உப்பு எதுவுமே இல்லாமல் அது மட்டும் நல்லா சாப்பிட்றேன். தயிர் சாப்பாடு சாப்பிட்றேன். ஏன்னா உதட்டில் வந்து ரொம்ப காந்து.
இன்னைக்கு தான் ரச சாப்பாடு ஊட்டி விட்டேன்.
இப்போ ரசம் போனதுனால கூட ஆறும். ஏன்னா அந்த உரப்பு பட்டாதான் ஆறும். எனக்கு காந்தனாதான் அது செத்து போகும் அந்த புண்ணெல்லாம்.
பரவாயில்ல, நார்மல் ஆயிட்டான். அப்புறம் நிறைய பேர் கேட்பீங்க எப்படி இருக்காங்க பரவாயில்லையான்னு.
என்ன ஃபேஸில் அந்த அச்சு அப்படியே இருக்குது, அது ஒன்று தான், அது மாறிடும், வளர்ற பிள்ளை தானே.
அது மாறிடும். அதெல்லாம் ஸ்கின் சேஞ்ச் ஆகுது. இப்போயே கொஞ்ச நாள்லேயே எனக்கு மாறிடும், சேஞ்சஸ் ஆயிரும். அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நல்லா இருக்கா மகி, மற்றபடி வேற எதுவும் இல்லை. அதனால தான் நாங்கள் 2 நாள் வீடியோவும் போடல. அண்ட் அஸ்வின் சாருவுக்கு நாங்கள் போகணும் போகணும்னு நினச்சிட்டே இருந்த ஒரு ஃபங்க்ஷன், ஆனால் போக முடியாத சுச்சுவேஷன் ஆகி போயிடுச்சு. வேறு வழி இல்லை, அதனால போக முடியல. சரி பார்க்கலாம், நெக்ஸ்ட் என்னைக்காவது நான் கண்டிப்பாக மீட் பண்ண போகும்போது கண்டிப்பாக நான் வீடியோஸ் போடுறேன் எடுத்து. ஏன்னா அவங்க பால் காய்ச்சிக்கு வந்திருக்காங்க, அதுக்காக இல்லாமல் நம்ம ஒரு ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவே க்ளோஸான ஒரு ஃப்ரெண்ட்ஷிப், அது போயே ஆகணுன்ற ஒரு முடிவில் இருந்தோம். அது ஒரு சுச்சுவேஷன் காரணமாக போக முடியல. கண்டிப்பாக வந்து இன்னொரு நாள் நாங்கள் போகும்போது வீடியோஸ் எடுக்கிறோம். வேறு ஏதாச்சும் உங்களுக்கு எங்களை பற்றின கொஸ்டின் ஏதாச்சும் தெரியணும்னு நினச்சிங்க அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள், என்ன கொஸ்டின் வேணும் அப்படின்னா. ஓகேவா? பாய். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். பாய். என்ன பண்ண
வெடி வெடிச்சேன்,
வெடி? என்ன பண்ண வாயில வச்சு
கடிச்சேன், பாய்
கடிச்சோன்னா என்னாச்சு?
புண்ணாயிடுச்சு.
வெடியை வாயில வச்சு கடிச்சா புண்ணாதான் ஆகும். சரியா? இனிமேல் பண்ணக்கூடாது. அதுக்கு தான் எங்கள் அம்மாட்ட அடி வாங்கினேன்னு சொல்லு.
வெடிய கடிச்சு.
வெடியை கடிச்சியா? வெடியை யாராவது கடிப்பாங்களா?
கடிக்க கூடாது.
யார் என்னைய மாதிரி பண்ணாதீங்கன்னு சொல்லு.
யாரும் என்ன மாதிரி பண்ணாதீங்க.
நான் தெரியாமல் பண்ணிட்டேன்.
தெரியாம பண்ணிட்டேன்.
நான் இனிமேல் பண்ண மாட்டேன் இந்த மாதிரி. இங்கே பார்த்து சொல்லு. நான் இனிமேல் பண்ண மாட்டேன் இந்த மாதிரி.
இனிமே பண்ண மாட்டேன்.
நான் பண்ணதுக்கான விளைவு, அடிக்காத. நான் பண்ணதுக்கான விளைவு சொல்லு.
பண்ணிக்காத அளவு.
இந்த வாயை பாருங்க.
இந்த வாயை பாருங்க.
இனிமேல் நீங்கள் இந்த மாதிரி பண்ணக்கூடாது. சின்ன பிள்ளைங்களாம் சேஃபாக வெடிங்க.
சின்ன பிள்ளைங்க சேஃபா வைங்க.
சாரின்னு சொல்லிடு.
சாரி.